வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருந்ததை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். எதை குறித்து வாழ்க்கையில் வந்து பயப்படாதீங்க, வாழ்க்கையில் சோர்ந்து போகாதீங்க. ஏனென்றால் அநேகர் வாழ்க்கையில் வந்து நிறைய காரியத்தை நான் படிப்படியாக மேலே வந்துட்டேன், ஆனால் திடீரென்று வாழ்க்கையில் பார்க்கும்போது நஷ்டங்கள், கஷ்டங்கள், தோல்விகள், இழப்புகள் நிறைய நான் வாழ்க்கையில் வந்து நஷ்டப்பட்டுட்டேன் என்று சொல்லி அநேக நேரங்களில் தடுமாற்றம். நான் சொல்கிற மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ தடுமாற்றங்கள் வந்தாலும், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும், எல்லாத்தையும் இழந்து போனாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சில பேர் என்ன என்றாங்களா, இந்த தோல்விகள் நஷ்டங்கள் வரும்போது ஒரு நல்ல நிலையிலிருந்து எல்லாத்தையும் இழந்து போயிட்டேன், எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, இன்னைக்கு நான் எதுவுமே இல்லாதபடிக்கு நீ நடு ரோட்டில் இருப்பது போல் இருக்கணும். இது மாதிரி எத்தனை பேர்கள் சொல்வதை நாம் பார்த்துருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், நீங்களும் பார்த்துருக்கிறோம். மன்னிக்கணும், சில வேளை நீங்கள் கூட அப்படி இருந்து கொண்டிருக்கலாம். நல்லா கவனிச்சு பாருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் எண்ணும்போது உங்களுக்குள்ளே தோணுது என்னன்னா ஒரு அவமானமாக தோணுது. ச்சே, நான் இப்படிப்பட்ட நிலையிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு தொழில், இப்படிப்பட்ட ஒரு மேன்மை அந்தஸ்தில் இருந்துட்டு நான் எல்லாமே இன்னைக்கு டவுன் ஆகப்பட்ட நிலையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு அவமானமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது உங்களுக்கு அவமானம் கிடையாது. அப்போ எது அவமானம் தெரியுமா? இந்த நேரத்தில் அடுத்த முயற்சி எடுக்காம இருக்கிறீங்க தெரியுமா, இதுதான் அவமானம். ஆபிரகாம் லிங்கன் முப்பது ஆண்டுகள் தோல்வி அடைந்தார். ஆனால் அந்த தோல்வி நினைத்து அவர் வருந்து போகவில்லை. ஆனால் அடுத்த முயற்சி எடுத்தார் பாருங்க, அமெரிக்கா ஜனாதிபதியாக மாறி. நான் சொல்கிறேன், நீங்களும் அடுத்த முயற்சி எடுங்கள். இந்த உலகத்தில் முயற்சி எடுப்பதுக்கு தான் கடவுள் இந்த உலகத்தை பிரம்மாண்டமாக படைச்சிருக்கிறார். உனக்காக எனக்காக எல்லாத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார். முயற்சி எடுப்பது மட்டும் ஒருபோது நிப்பாட்டாதீங்க. முயற்சிக்கு தான் கடவுள் இவ்வளோ பெரிய கிருபை கொடுத்திருக்கிறார். மனித தயவு எடுத்திருக்கிறார். மனித தயவுகளும் கிருபையில் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது ஏன் முயற்சி எடுக்கக்கூடாது? எடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில் நீங்க அடைஞ்ச தோல்வியை விட அடைய போகிற வெற்றி பிரம்மாண்டமா இருக்கும். அந்த பிரம்மாண்டமான வெற்றி வரும்போது எப்படி இருக்கு தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.